அகம் புறம் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது மாங்காய் தொக்கு எப்படி எளிமையாக செய்கிறதுன்னு பார்க்க போகிறோங்க. மாங்காய் தொக்கு பிடிக்காதவங்களே இல்லை. அதாவது இது எங்கள் திருநெல்வேலியில் மாங்காய் தொக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறோம். இது எங்கள் வீட்டு மாங்காய் எடுத்திருக்கேங்க. நல்ல ஒரு பெரிய மாங்காய் எடுத்து நல்ல ஒரு புட்டு அலசில் நல்லா சலிச்சு வச்சுருக்கேங்க. நல்லா பெரிய மாங்காய் எடுத்து சலிச்சு வச்சுக்கோங்க. அது மாங்காவாக இருக்கணும், பழ பக்குவத்தில் இருக்கக்கூடாது. அப்புறம் ஒரு சட்டியில் மூணு ஒரு அஞ்சு ஸ்பூன் நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க. அதாவது இருபத்தஞ்சி எம்எல் சொல்லியிருக்கேன். அப்புறம் அதில் ஒரு ஸ்பூன் வெந்தயம் போட்டு தாளிக்கணும். அதுக்கப்புறம் கடுகு போடணும். போட்டு நல்லா தாளிச்சிட்டு நம்ம ஏற்கனவே செஞ்சு வச்சுருக்கோம் பாருங்கள், துருவி வச்சுருக்கோம் பாருங்கள் புட்டு அலசல்ல. அந்த மாங்காவை அப்படியே என்ன செஞ்சிடணும், அந்த எண்ணெயில் போடணும். நல்லெண்ணெய் தாங்க யூஸ் பண்ணணும். அப்போ தாங்க மாங்காய் தொக்கு ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாது. பதினஞ்சு நாள் ஒரு மாதம் ஆனாலும் ஃப்ரிட்ஜில் வச்சு நீங்கள் சாப்பிட்லாம், ஒன்றுமே செய்யாது. நல்ல சுவையாக டேஸ்ட்டாக இருக்குங்க மாங்காய் தொக்கு. எல்லாருக்கும் பிடிக்கும், குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ஒரு ஸ்பூன் வத்தப்பொடி போட்டிருக்கேன் மாங்காய் தொக்குக்கு. ரொம்ப காரம் தேவைப்படாதுங்க. ரொம்ப காரம் சேர்க்குறவங்க கூட ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு நான் அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டிருக்கேன். நல்லா வதக்கணுங்க. அந்த மாங்காய் சீக்கிரம் வெந்துருங்க, ரொம்ப நேரம் ஆகாது. நீங்கள் தண்ணியெலாம் ஊற்றிடவே கூடாது, அந்த எண்ணெயிலே அது வதங்கணும். அதுக்கப்புறம் நம்ம தேவையான அளவு உப்பு போட்டிருக்கேங்க. அதாவது இந்த ஒரு பெரிய மாங்காய்னா அதுக்கு ஒரு டீஸ்பூன் உப்பு போதும். அப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் காயப்பொடி போட்டிருக்கேன். சீக்கிரம் செஞ்சிடலாங்க. நீங்கள் இதுக்கு கடுகு வெந்தயம் போட்டுட்டு கருவேப்பிலை போட வேண்டாம். நீங்கள் ரொம்ப நாள் வச்சுருக்கிறதுனால கருவேப்பிலை போடக்கூடாது. நல்லா பாருங்கள், வெந்தது நல்லா பக்குவம் தெரியும், நல்லா ஸ்மாஷ் ஆயிரும், நல்லா மசிஞ்சிரும். நீங்கள் புட்டலசில் செய்ய போகிற சீக்கிரம் வெந்துடும். கடைசியில் என்ன செய்யணும், ஒரு கைப்பிடி ஒரு குத்து நம்ம மண்டை வெல்லம் போட்டிருக்கேன். கருப்பு மண்டை வெல்லம் போடுங்க, நல்லா இருக்குங்க. நல்லா வதக்குனிங்கன்னா அந்த வெல்லம் நல்லா கரைஞ்சி நம்ம போட்டிருக்க எண்ணெய் வந்து அதை நான் வச்சுருக்க சின்ன குழிக்கரண்டிக்கு ஒரு கரண்டி நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். நீங்கள் இருபத்தஞ்சி எம்எல் போட்டாலும் நிறைய எண்ணெய் போடலாம். நான் ரொம்ப எண்ணெய் சேர்க்கல நிறைய. இதுவே எனக்கு வந்து நல்ல பதினஞ்சு நாள் இருபது நாளைக்கு அப்படியே இருந்ததுங்க. நல்லா சுவையாக சூப்பராக இருந்ததுங்க. நல்லா பாருங்கள், அந்த வெல்லம் கரைஞ்சி அப்படியே மேலே அப்படியே வந்துடும். சுவையான மாங்காய் தொக்கு ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இது வந்து தயிர் சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இனிப்பு, புளிப்பு, காரம் எல்லாம் சேர்ந்து சுவையான மாங்காய் தொக்கு ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய சேனலை பார்த்ததுக்கு மிக்க நன்றி.